எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. எப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான ஏற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமா இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. துலா ராசி, துலா ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், விசாகம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலா ராசி. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? அதாவது இதனால் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசிக்கு ஆறாவது சொல்லப்படக்கூடிய குரு ராசிக்கு எட்டுல மறைஞ்சு போயிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல சனி பகவான் கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா இருந்தார். இப்போ வந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி அடுத்த ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட ராகு, கேது, குரு, சனி இந்த மூணு கிரகங்களும் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அடுத்த ஆண்டு பயிற்சி ஆக போறாங்க. சரிங்களா? ஸோ இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியும் இருக்க போது, குரு பயிற்சியும் இருக்க போது, சனி பயிற்சியும் இருக்க போது. இதுல குறிப்பா உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல உங்களோட வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், குறிப்பா வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில, கடன் சார்ந்த வழியில இருந்த தொல்லைகள் கண்டிப்பா மெல்ல மெல்ல விலகும். ஏன்னா கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்குடியவன் எட்டுல மறைந்திருக்கும் போது எடுத்த காரியங்களை நிறைய தடைகள், நிறைய தாமதங்கள், நிறைய தோல்விகளை கொடுத்திருப்பார். எடுக்கின்ற முயற்சிகள் சாதகமா அமையாம போயிருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், ஒரு மாதிரி சளிப்பொடிய வாழ்க்கையை வந்து கொண்டு போயிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின்னே சொல்லுவோம். தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்களையும் கொஞ்சம் கொடுத்துருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனியும் பார்வை செய்தால் குருவும் பார்வை செய்யும் போது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகளோடையும் சந்தோஷத்தோடையும் கலந்த ஒரு கலவையா வந்து கடந்த காலங்கள்ல சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சாதகமா இருக்குங்க. மே மாதத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கும்போது மனசுல நிம்மதி, சந்தோஷம் அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீர ஆரம்பிக்கும். அதற்கான ஒரு வழி தற்போது பிறக்கும். எடுத்த காரியங்கள் கண்டிப்பா கைகூடும். காரிய சித்தி கண்டிப்பா உண்டுங்க. தொட்டதெல்லாம் கண்டிப்பா தொடங்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க எதை செஞ்சாலும் அதுல வெற்றி உங்க பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாங்க. அதாவது நீங்க ஒரு போட்டியிலேயோ அல்லது ஒரு தொழிலையோ நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா கண்டிப்பா அது சிறப்பாகவே வரும் உங்களுக்கு. அதனால நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல போய் தூரதேசங்கள்ல போய் தங்கி அங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் வந்து இந்த ராகுவும் கேதுவும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பா அரசு அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நிறைய நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குங்க. பொதுமக்களிடம் நல்ல ஒரு நட்பும் பாராட்டையும் அன்பையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாம ஆசிரியர் துறை, வங்கித்துறை, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு இந்த ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் வேணா குரு நல்ல ஒரு தன்மைக்கு வராரு அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த வேலையில ஒரு மாற்றம், ஒரு ஜாப் சேஞ்சுக்காக நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க, ஆனா சரியா வரல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இடமாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. வேலை ரீதியா துறை ரீதியான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துக்கு ராகு அமர்ந்து அந்த ராகுவை குரு பகவான் பார்க்கறது இன்னும் ஒரு விசேஷமான ஒரு படி மேல அப்படின்னே சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த பிரச்சனைகள் தற்போது தீரும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியம் சார்ந்த இயக்கங்கள் யாருக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கோ அந்த இயக்கங்கள் தற்போது தீரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்குங்க. உங்க சுய ஜாதகத்துல ஓரளவுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த புத்திர பாக்கியத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட புதிய முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சியில கண்டிப்பா பலிதம் உள்ளது கண்டிப்பா உண்டு. அதற்கடுத்து ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் மறையிறார். ஆறாம் இடத்துல சனி பகவான் மறையும் போது என்ன பண்ணுவார்? கடன், நோய், எதிரி இது மூணுத்தையும் வந்து விளக்குவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி ஆறுல இருக்கும்போது கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீரும், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள், சொந்தங்களாலையும் உறவுகளாலையும் இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட துரோகங்கள் கண்டிப்பா வந்து இனிமேல் வந்து மாறும். சரிங்களா? உங்களை விட்டு விலகிய விலகி சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை வேணும்னு சொல்லிட்டு தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து வருமானம் அதிகரிக்குங்க. பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் கண்டிப்பா வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்காருங்க. இந்த கேது லாபஸ்தானத்துக்கு வர்றது நிச்சயமா நல்லதொரு மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா பினான்சியலா பொருளாதாரம் சார்ந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அந்த ஆரோக்கியம் சார்ந்த வழியில இருக்கிற தொல்லைகள் மெல்ல மெல்ல சரியாகும். குறிப்பா மருத்துவ செலவுகள் இனிமேல் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆதிபத்திய ரீதியில வந்து பாத்தீங்கன்னா நாலுக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி வந்து ஆறுல மறையும் போது படிப்பு ரீதியா பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல கொஞ்சம் இன்வால்மெண்ட் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல வந்து விட்டுட்டு மற்ற ஒரு இடத்துல போய் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும். வேலை ரீதியாகவும் சரிங்க, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் சரிங்க, இதை கண்டிப்பா உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகாதிபதி ஆறுல மறையும் போது கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஜோனை விட்டு இறங்கி கீழே வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாயார் தாயார் சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில சில சாதகமற்ற விஷயங்களும் இந்த வருஷம் காத்துட்டு இருக்குங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் அவ்வப்போது வந்து போகும். அதுலயும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நன்மை தீமை ரெண்டுத்தையுமே நம்ம வந்து விளக்கணும், சரிங்களா? நல்லது மட்டும் நம்ம சொல்றது கிடையாது, தீமையும் கொஞ்சம் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இருக்கிறத நம்ம சொல்லி ஆகணும், சரிங்களா? அதனால நான் சொல்றேன். அதோடு மட்டும் இல்லாம குரு பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழும்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதனால் வருமானம் கண்டிப்பா உண்டு. குறிப்பா Lottery, race, share market, trading இந்த மாதிரி வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இதனால ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் இதன் மூலமாக வரும். அதே மாதிரி மனசுல இது நாள் வரைக்கும் இருந்து வந்து ரொம்ப நாளா இருந்து வந்து பாரத்தை இறக்கி வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மன கஷ்டங்கள் நீங்கும். மனசுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்து உங்களை வந்து குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி குரு பார்வை ராசிக்குள்ள இருக்கிறனால நிறைய வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. குடும்பத்தோட வந்து பார்த்தா சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல ஆலய ஆலய திருப்பணி செய்யறது, ஆலய வழிபாடு அதிகமா மேற்கொள்றது, இதுக்கெல்லாம் நீங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது சார்ந்த விஷயங்கள், சட்டம் சம்பந்தப்பட்ட துறையில உங்களுக்கு வந்து சாதகமான விஷயங்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆறாம் இடம் உபதேஸ்தானத்துல சனி பகவான் போய் அமரும் போது வெற்றிகளை கொடுப்பார். அதே மாதிரி லாபஸ்தானம் பதினோராம் இடம் அதையும் வெற்றி கொடுக்கின்ற இடம் தான், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல கேது இருக்கிறது நிச்சயமா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அரசு சார்ந்த வழியில காத்துட்டு இருக்கு. குறிப்பா வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரும். ரொம்ப நாளா வந்து இழுத்தடிச்சிட்டு இருந்த வாய்தா வாய்தாவா போயிட்டு இருந்த அந்த வழக்குகள் தற்போது வந்து ஒரு முடிவுக்கு வரும், ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஒரு வருஷமா தாங்க இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பாக்கியத்துல குரு பகவான் வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுத்துருவார். குறிப்பா இந்த குழந்தை பாக்கியம் முக்கியமா பெண்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லாம இருக்கோ அவங்க அந்த ஏக்கங்கள் கண்டிப்பா தீரும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள் வழியில நல்ல விஷயங்கள், பிள்ளைகளால நல்ல ஒரு பெயர் கிடைக்கிறது, அவங்களால ஒரு முன்னேற்றம், ஒரு ஏற்றம் ஏற்படுறது, ஸோ இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது எதையும் சமாளிக்கின்ற ஒரு திறமையை வந்து ராகு வந்து உண்டாக்கி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேற்று மதம் வேற்று மொழி பேசும் நபர்களால நல்ல ஒரு ஆதாயங்களை ராகு வந்து உண்டாக்கி கொடுப்பார். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களாலையும் சில நல்ல விஷயங்கள், சில முன்னேற்றங்கள், அவங்களால சில சாதகமான தன்மைகளை வந்து ராகு வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மாணவ மனிதனுக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை தொழில் அமைப்புல பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எடுத்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான் இருக்கும். அதிலும் மே மாதத்துக்கு பிறகு நிறைய சாதகமான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இதுல வந்து சனி வந்து நாலுக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், ஆறுல மறையிறது மட்டுமே ஒரு சின்ன ஒரு குறையா பார்க்கப்படுது. மற்றபடி கேது சாதகமா இருக்கார், ராகுவும் சாதகமா இருக்கார், குருவும் சாதகமா இருக்கிறது. நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.